இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 20, இறை வார்த்தைகள் 27 முதல் 40 முடிய. அக்காலத்தில் உயிர்த்தெழுதலை மறுக்கும் சில சதுசேயர் இயேசுவை அணுகி, போதகரே, மணமான ஒருவர் மகப்பேரின்றி இறந்து போனால் அவர் மனைவியை கொழுந்தனே மனைவியாக ஏற்றுக்கொண்டு தம் சகோதரருக்கு வழிமரபு உருவாக்க வேண்டும் என்று மோசே எழுதி வைத்துள்ளார். இங்கு சகோதரர் எழுவர் இருந்தனர். மூத்தவர் ஒரு பெண்ணை மணந்து மகப்பேரின்றி இறந்தார். இரண்டாம் மூன்றாம் சகோதரர்களும் அவரை மணந்தனர். இவ்வாறே எழுவரும் மகப்பேரின்றி இறந்தனர். கடைசியாக அப்பெண்ணும் இறந்தார். அப்படியானால் உயிர்த்தெழும்போது அவர் அவர்களுள் யாருக்கு மனைவியாவார்? ஏனெனில் எழுவரும் அவரை மனைவியாக கொண்டிருந்தனரே என்று கேட்டனர். அதற்கு இயேசு அவர்களிடம், இக்கால வாழ்வில் மக்கள் திருமணம் செய்து கொள்கின்றனர். ஆனால் வருங்கால வாழ்வை பெற தகுதி பெற்ற யாரும் இறந்து உயிர்த்தெழும்போது திருமணம் செய்து கொள்வதில்லை. இனி அவர்கள் சாக முடியாது, அவர்கள் வான தூதரை போல் இருப்பார்கள். உயிர்த்தெழுந்த மக்களாயிருப்பதால் அவர்கள் கடவுளின் மக்களே. இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுவதை பற்றி மோசே முட்புதர் பற்றிய பகுதியில் எடுத்து கூறியிருக்கிறாரே. அங்கு அவர் ஆண்டவரை ஆபிரகாமின் கடவுள், ஈசாக்கின் கடவுள், யாக்கோபின் கடவுள் என்று கூறியிருக்கிறார். அவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, மாறாக வாழ்வோரின் கடவுள். ஏனெனில் அவரை பொறுத்த மட்டில் அனைவரும் உயிருள்ளவர்களே என்றார். மறைநூல் அறிஞருள் சிலர் அவரை பார்த்து, போதகரே, நன்றாக சொன்னீர் என்றனர். அதன் பின் அவர்கள் அவரிடம் எதையும் கேட்க துணியவில்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம், உயிர்த்தெழுதலின் மீது நம்பிக்கை இல்லாத சதுசேயர்கள் இயேசுவிடத்திலே ஒரு நிகழ்வை சொல்லி உயிர்ப்பை குறித்த ஒரு கேள்வியை எழுப்புகிறார்கள். அந்த நிகழ்விலே மணமான ஒருவர், ஒரு பெண், குழந்தை செல்வம் இல்லாமல் இருக்கிறார். இந்த நிலையிலே கணவர் இறந்து போய்விடுகிறார். அவர் ஒரு கைம்பெண்ணாக, விதவையாக மாறிவிடுகிறார்.
இந்த நிலையில் மறுபடியும் அவருக்கு திருமணம் நடக்கிறது. யாருடன் என்றால் தன்னுடைய கணவருடைய சகோதரனோடு. அவரும் இறந்து போய்விடுகிறார். இப்படியாக ஒரே குடும்பத்தில் இருக்கக்கூடிய 7 சகோதரர்கள் இந்த பெண்ணை மனைவியாக வைத்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள், மறுமணம் செய்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வின் வழியாக வரக்கூடிய செய்தியை விட இந்த பெண்ணினுடைய மனநிலையை குறித்து, இந்த பெண்ணினுடைய நிலையை குறித்து நான் உங்களோடு இணைந்து சிந்திக்க ஆசைப்படுகிறேன். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஒரு பெண் தன்னுடைய கணவனை இழந்து விட்டால் இந்த உலகத்திலே அவளுக்கு எவ்வளவு வேதனைகள் இருக்கும், துன்பம் இருக்கும். அதுவும் நம்முடைய கலாச்சாரத்திலே ஒரு விதவையாக வாழ்வது என்பது மிக சவால் நிறைந்தது. ஆனாலும் கூட இன்று எத்தனையோ பெண்கள் இந்த இக்கட்டான நிலையிலும் கூட குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை, இந்த வாழ்க்கை போராட்டத்தை முன்னெடுத்து அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். பல இடங்களிலே இளம் வயதிலேயே விதவையானாலும் கூட அவர் மறுமணம் செய்வதற்கு இந்த சமூகம் அனுமதிப்பதில்லை. பல நேரங்களில் அந்த பெண்களும் அதற்கு ஆசைப்படுவதில்லை அல்லது அதை ஏற்றுக்கொள்வதில்லை. இப்படியாக ஒரு கணவனால் கைவிடப்பட்ட அல்லது கணவனை இழந்த பெண் இந்த சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு சவாலை சந்திக்க நேரிடுகிறது. விவிலியத்திலே இப்படியாக கைம்பெண்களை பார்க்கிற பொழுது ரூத்து, இவர் ஒரு கைம்பெண், ஒரு யூதர் அல்லாத ஒரு புறவினத்து பெண். ஆனால் ஆண்டவருடைய அருளை ஆசீர்வாதத்தை பெற்ற ஒரு அருமையான மருமகளாக இருக்கிறார். போவாசு என்பவரை மறுமணம் செய்து இந்த குடும்பத்தின் வழியாக தான் இயேசுடைய சந்ததியே தொடர்ந்து வருகிறது. இந்த விதவை ரூத்தின் வழியாகத்தான் இயேசுடைய வம்சம் வந்திருக்கிறது. பழைய ஏற்பாட்டிலே இதை ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக நாம் பார்க்க முடியும். அதே போல இறைவாக்கினருக்கு சாரிபாத்து கைம்பெண் ஒருவர் தன்னிடத்திலே பற்றாக்குறை இருந்த போதிலும் உணவு கொடுத்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பதை பார்க்கிறோம். இன்னுமாக திருப்பாடல் 146 9ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், கைம்பெண்களை ஆண்டவர் ஆதரிக்கின்றார். இந்த உலகத்திலே நாம் எப்பொழுதெல்லாம் தனித்து விடப்பட்டிருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் ஒருவரே நமக்கு துணையாக இருக்கிறார். அவர் ஒருவரே நம்மை புரிந்து கொள்ளக்கூடியவராக இருக்கிறார். அவர் ஒருவரே நமக்கு ஆதரவாக இருக்கிறார். விடுதலை பயணம் 22ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்திலே பார்க்கிறோம், விதவைக்கு நீ தீங்கு இழைக்காதே என்று மோயிசன் வழியாக ஆண்டவர் ஒரு ஒழுக்க நெறியை கற்றுக் கொடுக்கிறார். இன்று நம்முடைய குடும்பத்திலே இப்படியாக கணவனால் கைவிடப்பட்ட, கணவனை இழந்த பெண்கள் இருக்கக்கூடும். நம்மோடு வேலை செய்யக்கூடிய இடங்களிலே இப்படிப்பட்ட பெண்கள் இருக்கக்கூடும். நாம் வாழும் பகுதியிலே, நம்முடைய அன்பியத்திலே இருக்கக்கூடும். அவர்களை நாம் ஒருபொழுதும் ஏளனமாய் பார்க்கக்கூடாது. அவர்களுக்கு நாம் ஒருபொழுதும் தீங்கு இழைக்க கூடாது. ஆண்டவர் எப்படி இவர்களுக்கு ஆறுதலாக இருக்கிறாரோ அதுபோல நாம் ஒவ்வொருவரும் இருக்க வேண்டும். இவர்களுக்கு நாம் சிறப்பான விதத்திலே நம்மால் இயன்ற உதவியை செய்து இவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவதற்கு நாம் ஒவ்வொருவருமே உறுதுணையாக இருக்க வேண்டும். ஆனால் இன்று குறிப்பாக தமிழகத்திலே இளம் விதவைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். விபத்தினால், குடி போதையினால் கணவனை இழந்த நிலையிலே இந்த சமூக தீமைகளிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும். குடி போதை பழக்க வழக்கங்கள், இன்னுமாக ஒரு ஒழுக்கமற்ற வாழ்வினால் வரக்கூடிய நோய்கள் எல்லாவற்றிலும் இருந்தும் நாம் விடுதலை பெற வேண்டும். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமணம் எனும் திருவருள் சாதனத்தின் வழியாக கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவர்கள் ஒரு குடும்பத்தினுடைய பொறுப்பை உணர்ந்தவர்களாய் இருக்க வேண்டும். நான் உழைக்கிறேன், நான் குடிக்கிறேன், என் குடும்பத்திற்கு தேவையானதை நான் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு குடியை நியாயப்படுத்தி விட முடியாது. ஏனென்றால் நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் பொறுப்பானவர்கள். இந்த சமூகத்திற்கும் நீங்க ஆற்ற வேண்டிய கடமை என்பது இருக்கிறது. எனவே இதையெல்லாம் உணர்ந்து நம்முடைய உடல் நலத்தின் மீது நாம் அக்கறை கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். நாம் ஒருபொழுதும் நம்மோடு இருப்பவர்களை ஏளனமாய் பார்க்க வேண்டாம். ஆண்டவர் ஒதுக்கப்பட்ட, புறந்தள்ளப்பட்ட மக்களை சிறப்பாக அன்பு செய்கிறார், அவர்களை ஆசீர்வதிக்கிறார். எனவே அவரை பின்பற்றக்கூடிய நாமும் இப்படியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை நல்ல நிகழ்வுகளில் முன்னிலைப்படுத்துவோம், அவர்களை பாராட்டுவோம், அவர்களுக்கு உரிய மதிப்பை கொடுப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
வாழ்வோரின் கடவுளாகிய எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய வாரும். எங்களை, எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே, இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். இன்று இறை வார்த்தையில் கேட்டது போல ஆண்டவரே, சிறப்பாக நாங்கள் உயிர்ப்பில் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். அதே போல உயிர்ப்பின் மக்களாக வாழ, அந்த உயிர்ப்பிற்கு எங்களை தயார் செய்து கொள்ள இவ்வுலகத்தில் இருப்பவர்களை நாங்கள் மாண்போடு பார்க்கவும் அவர்களை மதிக்கவும் அன்பு செய்யவும் இந்த நாளிலே ஆசீர்வதியும். குறிப்பாக கணவனால் கைவிடப்பட்ட விதவைகளாய் இருக்கக்கூடிய பெண்களுக்காய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்களுக்கு ஆறுதலாய் இருந்தருளும். நீரே இவர்கள் வாழ்வில் மகிழ்ச்சியோடு எந்நாளும் இருக்கும்படியா நீர் ஆசீர்வதிப்பீராக. குறிப்பாக இன்னும் பெற்றோரை, தாய் தந்தையை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீரே தாயும் தந்தையுமாக இருந்து அவர்களை ஆசீர்வதிப்பீராக. நாங்களும் இந்த சமூகத்திலே இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு எங்களால் இயன்ற உதவிகளை செய்யக்கூடிய நல்ல மனதை தாரும். இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்தினால் தொடும். அவர்கள் நோய் இன்றே அவர்களிடமிருந்து அகன்று போய்விடும். நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி நோய்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. சந்தேகங்களினால், குடும்ப சண்டைகளினால் பிளவுபட்டு பிரிந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டும் குடும்பமாய் இணைந்து வாழும்படியாய் ஆசீர்வதித்தருளும். ஆண்டவரே, இதோ இந்த நேரத்திலும் கூட திருமண காரியங்களுக்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய, காத்து கொண்டிருக்கக்கூடிய உம்முடைய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். நீரே உம்முடைய திருக்கரத்தினால் ஆசீர்வதிப்பீராக. இந்த பிள்ளைகளுடைய விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பீராக. உம்மால் மட்டுமே கூடும் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். வல்லமையான தெய்வமே, உம்முடைய திருக்கரத்தினால் நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு இருந்து உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை பாதுகாத்தருளும். ஆண்டவரே, உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நித்திய பேரின்பத்தை உம்முடைய விண்ணக பேரின்ப விட்டு நீர் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஞானத்தினால் நிரப்பும். எங்கள் நாட்டில், எங்கள் சமூகத்தில் ஆண்டவரே அன்பும் அமைதியும் செழித்து வளரும்படியாய், எங்கள் தேசத்தின் தலைவர்கள் மக்களின் மீது அக்கறை கொண்டவர்களாய் இருக்கும்படியாய் நீரே ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறேன். ஆமேன்.